கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக வேண்டுதல் செய்கிறோம். நீண்ட நாட்களாக நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், நீண்ட நாட்களாக நான் உபவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆனால் அந்த ஜெபத்திற்குண்டான பதில் எனக்கு கிடைக்கவில்லை, அந்த ஜெபத்திற்குண்டான வழிகள் எனக்கு திறக்கவில்லை, இன்னும் தடைகளாகவே இருக்குது, இன்னும் பிரச்சனைகளாகவே இருக்குதுன்னு சொல்லி நம்ம அநேக நேரம் நான் நினைத்து சோர்ந்து போகலாம். ஆனால் அந்த தடைகளும் அந்த பிரச்சனைகளும் எதனால் வருகிறது என்பதை நாம் தான் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவின் இடத்துல வருகிறவரை அவர் புறம்பே தள்ளுக தள்ளுகிறது இல்லைன்னு சொல்லி வசனம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. வசனமும் அதே போல தான் நமக்கு நமக்கு கற்பிக்கிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் முழு விசுவாசத்தோடு வரும்போது, போ, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, இஸ்ரவேலருக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை நான் கண்டதில்லைன்னு சொல்லி சொல்றாரு. உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லி வியாதியஸ்தர்களுக்கு சொல்றாரு. இந்த மாதிரி அவர் அநேக இடத்துல அநேக இடத்துல விசுவாசத்தோடு முழு இருதயத்தோடு அவரிடத்துல வருகிறவரை அவர் புறம்பே தள்ளு தள்ளுனதே கிடையாது. எல்லா எல்லாரிடத்திலும் அவர் என்ன பண்றாரு, அவர்களுக்கு இறங்கி அவர்களை குணப்படுத்துகிறார், அவர்களை சுகப்படுத்துகிறார், அவருடைய சத்தத்திற்கு நின்று செவி கொடுக்கிறார். ஆனால் வேதத்துல ஒரு இடத்துல ஒரு ஸ்திரீக்கு மட்டும் அவர் செவி கொடுத்தும் கொடுக்காததை போல இருக்கிறார். ஏன் அந்த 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 மாதிரி இருக்கிறார் அப்படிங்கிறதை குறித்து இந்த நாளில் இப்பொழுது நாம் கற்றுக்கொள்ள போகின்றோம். மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். இது வந்து நார்மலாக நம்ம வேதத்தில் நாம் நிறைய இடத்துல படித்து படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி வந்து பெற்றோர்கள் வந்து தன் தங்களுடைய பிள்ளைகளுக்காக இயேசு கிறிஸ்துவினிடத்துல கேட்பதும், அவர் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்த சுகமளிக்கக்கூடிய அந்த வார்த்தை, ஒரு வார்த்தை சொன்னது நிமித்தம் ஆஹ் யவீருவினுடைய மகள், மரித்த மகள் கூட என்ன ஆனால் குணமானால், நூற்றுக்கு அதிபதியினுடைய அப்பா வேலைக்காரன் வந்து சுகமானால், இந்த மாதிரியான நான் அநேக வசனங்கள் நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இடத்துல இந்த கானானிய ஸ்திரீக்கு நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, அவளுக்கு பிரதித்திரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. தன்னுடைய மகளுக்காக வேண்டுதல் செய்கிறார். இந்த கானானிய ஸ்திரீ என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் தன்னுடைய மகளுக்காக வேண்டுதல் செய்கிறார். வேண்டுதல் செய்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா, கேளாதவரை போல இருக்கிறார். காது கேளாதவரை போல கேட்குது, பட் என்னன்னா அவர் கண்டுக்கல, அந்த அவர் அந்த ஸ்திரீ சொன்னதை கண்டுக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் குவைட்டா இருக்கார். இன்னைக்கு அநேக பேர்த்தினுடைய ஜெபத்திற்கும் அவர் குவைட்டா இருக்கலாம். இது ஒரு முதல் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். வசனம் தெளிவாக குறி குறிப்பிடுகிறது. ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் அவர் குவைட்டா இருந்தார். ரெண்டாவது, அவர் அந்த அவளுக்கு வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவைப்பட்டுச்சு. அப்போஸ்தலர்கள் சீஷர்கள் எல்லாரும் சேர்ந்து இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க, தொடர்ந்து இவ பின்னாடி கூப்பிட்டுட்டே வராளே, இவளுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் அங்கே தேவைப்படுகிறது. அப்போ இங்கே நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் அப்படித்தான். இப்போ நம்ம ஜெபம் பண்ணுறோம், நம்ம ஜெபம் கேட்கப்படலைன்னா அடுத்து நம்ம எங்கே போகிறோம்? ஒரு போதகர் இடத்துல, ஒரு தீர்க்கதரிசிகள் இடத்துல நம்ம சென்று நம்ம என்ன ஏன் விசாரிக்கிறோம் இல்லைங்களா? ஏன் எனக்கு இந்த தடைகள் வருது, ஏன் எனக்கு இந்த பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி நம்ம ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக நம்ம போகிறோம் இல்லையா? கடவுளுக்கும் நமக்கும் ஒரு நடுவாக ஒரு என்ன சொல்றது நடுநிலைப்படுத்தக்கூடியவர்களாக நம்ம போதகர்களையோ தீர்க்கதரிசிகளையோ நம்ம நாடி போவது யதார்த்தமான ஒரு விஷயம். இங்கே அதுதான் நடக்குது. ரெண்டாவது, அந்த அவளுக்கு ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுகிறது. மூன்றாவது விஷயம் வேண்டிக் கொண்டார்கள். இருபத்தி நான்காவது வசனம், அதற்கு அவர் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி வல்ல என்றார். மேலோட்டமான ஒரு பதில். நான் வந்து என்னை எனக்கு உண்டானவங்களுக்கு நான் அற்புதம் செய்வேனே ஒழிய மற்ற யாருக்கும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு வேண்டா வெறுப்பான ஒரு பதில் சொல்றார். அப்போ அவங்க அந்த அப்போஸ்தலர்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணினதுக்கு அப்புறமும் அந்த பதில் அவளுக்கு கிடைக்கல, அந்த குணம் சுகம் அவளுக்கு கிடைக்கல. அப்போ மறுபடியும் அவன் என்ன பண்றா, அவளை வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவளை அவரை பணிந்து கொண்டாள். முதல்ல அவர் பணிந்து கொ அவள் பணிந்து கொண்டாள். அவரை வந்து அவருக்கு முன்பதாக அவளை தாழ்த்துகிறாள். உண்மையாக அந்த ஸ்திரீ தாழ்த்துகிறதை நாம் அந்த வசனத்தில் நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இவ்வளவு தன்னை இறக்குனதுக்கு பின்பதாக அவர் அந்த ஸ்திரீக்குண்டான பதிலை, அந்த ஜெபத்திற்குண்டான பதிலை, கூப்பிடுதலுக்குண்டான செவியை அவர் திறக்கிறார், பதிலை கொடுக்கிறாரு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அப்போ அவள் மகள் சுகம் பெறணும் அப்படின்னா அந்த ஸ்திரீ ஒரு சில விஷயங்கள்ல தன்னை தாழ்த்திக்க வேண்டியதா இருந்தது. ஏன் இந்த ஃபர்ஸ்ட் ஏசப்பா அமைதியா இருக்கிறாரு, இரண்டாவது ஒரு பரிந்துரை, ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவைப்பட்டுச்சு, மூணாவது கொஞ்சம் ஹார்டான ஒரு ஒரு சுச்சுவேஷன், மூ நான்காவது தான் அவள் தன்னை தாழ்த்தினதுக்கு பின்பதாக அவர் பதில் கொடுக்கிறார். அப்ப தன்னை தாழ்த்தினால் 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 அப்படிங்கும் பொழுது ஒருவேளை அந்த கானான ஸ்திரீ கானானிய ஸ்திரீ வந்து ஒரு மேட்டிமையான ஒரு ஸ்திரீயாக கூட இருந்திருக்கலாம். அவளுடைய இருதயத்துல ஒரு மேட்டிமையான எண்ணம் கொண்டிருந்த ஒரு ஸ்திரீயாக கூட இருக்கலாம். அந்த மேட்டிமை உடைவதற்காக அவர் அமைதியாக இருந்திருக்கலாம். அதே போல ஆதியாகமம் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, இந்த கானானியர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்துட்டீங்கன்னா அவங்களுடைய எல்லைகள் எதுன்னு கேட்டீங்கன்னா சோதோ, குமாரா, ஆத்மா, செபோயிம் இந்த மாதிரியான எல்லைகள் இருந்ததுனால அந்த பாவ பழக்க வழக்கங்கள் ஒருவேளை இருந்திருக்கலாம். அதன் நிமித்தம் அந்த சந்ததியை அவர் கண்டுக்காம இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான வரலாற்று ஒரு சில நிகழ்வுகள் இருக்குது. அதாவது பார்வோனுக்கு நிகராக கானானியர்களுடைய இருதயம் வந்து கடினமானது அப்படின்னு சொல்லி கூட வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார்கள். அப்ப அந்த கடினமான இருதயத்தை உடைக்கணும். முதல்ல தன்னிடத்தில் இருக்கிற குறைகளை அவள் அறிந்து அவை அவள் தன்னை தாழ்த்தின பொழுது அந்த ஜெபம் கேட்கப்பட்டது என்று நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆகவே நம்ம ரொம்ப நேரம் ரொம்ப நாளா ஒரு ஒரு குறிப்பு, ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு குறிப்பாக நான் என்னுடைய முன்னேற்றத்துக்காக, என்னுடைய வாழ்க்கையினுடைய காரியங்களுக்காக நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து சரியான பதில் இல்லை, வரல அப்படின்னா அடுத்தது அந்த ஸ்திரீ போல டக்குன்னு என்னிடத்துல என்ன குறைவுகள் இருக்குதுன்னு சொல்லி கர்த்தரிடத்துல நம்மை தாழ்த்த வேண்டும். கர்த்தரிடத்துல நம்ம தாழ்த்தும் பொழுதுதான் கர்த்தர் என்ன பண்ணுவார், நமக்கு அந்த குறைகளை நமக்கு சுட்டி காட்டுவார். அந்த குறைகளை நாம் நிவர்த்தி செய்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்திற்குண்டான பதிலை நமக்கு தருவார். ஆகவே உங்களுடைய குறைவுகள் முதலாவது என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எல்லா தவறுகளையும் நான் செய்து கொண்டு, உலகத்துக்குண்டான காரியங்களையும் நான் செய்து கொண்டு, ஒருவேளை ஒரு அரசாங்க வேலையில் இருக்கலாம், நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம எங்கேயாவது ஒரு லஞ்சமாக நம்ம பணம் பெற்றிருப்போம். அந்த லஞ்சத்தையும் வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சபைக்கு வருவோம், அதில் தசம காணிக்கை வேற கொடுப்போம். இதை கூட நம்ம பண்ணுவோம். அதே போல் நம்ம வேலை செய்கிற இடத்துல உண்மை இல்லாமல் இருப்போம், வந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். அப்போ அந்த ஜெபம் கேட்கப்படும்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். கண்டிப்பாக அந்த ஜெபம் கேட்கப்படாது. நான் ஒரு சில பாவத்தில், நான் ஒரு சில அடிமைத்தனத்தில் இருப்பேன். அந்த அடிமைத்தனத்திலேருந்தே நான் ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். அந்த அடிமைத்தனத்திலேருந்தே நான் வேதத்தை வாசித்துட்டு இருப்பேன். அது இது எல்லாமே வீண். நமக்கும் கர்த்தருக்கும் பிரிவினை உண்டாக்குகிற ஒரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாவம். இந்த லஞ்சம் வாங்குறதும் சரி, தன்னுடைய வேலையை சரியே செய்யாமல் இருக்கிறது, அதாவது உலக பிரகாரமாக காரியத்துல நாம் சரியா இல்லாதபடிக்கு நம் கர்த்தருடைய சமூகத்துல வரும் பொழுது அது வீண் சொல்லி இந்த வசனம் நமக்கு சுலபமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆகவே நம்ம இடத்துல இருக்கிற குறைவுகள் என்ன என்பதை ஆராய்ந்து ஆவியானவரிடத்துல நாம் கேட்டு நாம் தெரிந்து கொண்டு அதை நிவர்த்தி செய்து நம் மீண்டுமாக கர்த்தருடைய சமூகத்துல நாம் போய் அமரும் பொழுது அது ஜெபம் கேட்கப்படும். அதுக்கு முன்பதாக நீங்க எத்தனை பாஸ்டர்கிட்ட போனாலும் சரி, எத்தனை தீர்க்கதரிசிகிட்ட போனீங்கனாலும் சரி, உங்களுக்கு உண்டான விஷயங்கள், உங்களுக்கு உண்டான எதிர்கால ஆசீர்வாதங்களை குறித்து உங்களால் அறிந்து கொள்ளவே முடியாது. சும்மா அவங்க ஏதாவது பேச்சுக்கு நம்ம கிட்ட சொல்லலாம், நம்மளை ஆறுதல் படுத்தி படுத்தி அனுப்பலாம். ஆனால் அதை நான் ரிசீவ் பண்ணிக்கணும், உண்மையாலுமே அந்த ஆசீர்வாதத்தை நான் அனுபவிக்கணும்னா முதலாவது என்னிடத்தில் இருக்கிற குறைவுகளை நாம் தெரிந்து கொண்டு நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே ஆவியானவருடைய சமூகத்தில் அமர்ந்து, கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து வசனத்தின் மூலியமாக என்னிடத்துல என்ன குறைவுகள் இருக்கிறது, எது எதெல்லாம் தாழ்த்த வேண்டியது இருக்கிறது. அது மேட்டுமையான ஸ்திரீ, கானானிய ஸ்திரீ என்பதனால் அவள் தன்னை தாழ்த்தின பொழுது அவர் உடனே இறங்கினார். போ, உன் மகள் குணமாயிருக்கிறாள் அப்படின்னு சொன்ன அந்நேரமே அவள் மன மகள் குணமானான்னு சொல்லி வசனம் தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே உங்களை நீங்கள் தாழ்த்துங்கள், உங்களுடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கிக் கொள்ளுங்கள், பின்பு கர்த்தருடைய சமூகத்துக்கு செல்லுங்கள். கர்த்தர் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுப்பார். தேவன் தாமே இந்த சிறு செய்தியை ஆசீர்வதிப்பாராக.